எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ என்னென்னா, நம்ம வந்து நேத்திக்கு அட்சய திருதியை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி வந்து நாளைக்கு என்ன விசேஷம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அட்சய திருதியைக்கும் இதுக்கும் ஒரு நெருங்கின தொடர்பு இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் மூணுமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அத்வைதத்தோட குரு ஆதிசங்கரர், விசிஷ்டாத்வைதத்தோட குரு ராமானுஜர். இவ ரெண்டு பேருக்கும் நாளைக்கு பிறந்த நாள், அதாவது ஜெயந்தி, ராமானுஜ ஜெயந்தி, சங்கர ஜெயந்தி ரெண்டுமே நாளைக்கு வருது. திருவாதிரை சித்திரை மாதம் வளர்பிற திருவாதிரை நட்சத்திரம் இதில் வருது. இதில் அட்சய திருதியைக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டேன்னா, ஆதிசங்கரர் காலடி கேரளாவில் காலடி அப்படிங்கிற ஊரில் பிறக்கிறார். அங்கே அவ அம்மா ஆரியாம்பாளோட இருக்கார். 7 வயசுலேயே அவர் சன்னியாசம் மேற்கொண்டுறார். அந்த கதையெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அம்மாவுக்காக வேண்டிய அந்த பூர்ணா நதியை ஆற்று வாசலுக்கே கொண்டுன்னு வந்தார். அவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ உயர்ந்த ஒரு குரு அவர். மாத்ரு பஞ்சகம்னு சொல்லிட்டு அம்மாவை பற்றி எல்லாம் எழுதியிருக்கார். அட்சய திருதியை அன்னைக்கு அவர் வந்து இந்த மாதிரி பிக்ஷை கேட்டுட்டு போகிறார். பவதி பிக்ஷாந்தேகின்னு ஒரு ஆற்று வாசலில் போய் நிற்கிறார். நிற்கும்போது அந்த வீட்டில் வந்து எதுவுமே இல்லை. தேடி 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 பார்க்குற அந்த அம்மா, ஒரு சின்ன குழந்த இப்படி பவதி பிக்ஷாந்தேகின்னு வந்து வாசல் நிற்கிறதே, அந்த குழந்தைக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும்னு ஒரு கட்டத்தில் அந்த அம்மாவுக்கு அழுக வந்துடுறது. எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி தேடுறா, எதுவுமே இல்லை. ஒரு காஞ்சு போன ஒரு நெல்லிக்காய் இருக்குது. அதை கொண்டு வந்து அந்த பிக்ஷை பாத்திரத்தில் போடுறா. போட்டோடனே சங்கரருக்கு எல்லாமே தெரியறது, என்ன நடக்கிறது, அவத்தில் ரொம்ப கஷ்டப்படுறா அப்படிங்கிறதெல்லாம் தெரியறது. அப்போ அவர் வந்து மகாலட்சுமியை நோக்கி கனகதாரா சோஸ்திரத்தை பாடுறார். பாடும்போது மகாலட்சுமி தாயார் சொல்கிறா, இல்லைப்பா, இந்த ஜென்மத்தில் அவள் கஷ்டப்படணும் அப்படிங்கிறதான் விதி, அவள் போன ஜென்மத்தில் பண்ணினா பாவம் அப்படின்னு சொல்கிறா. அம்மா இல்லைம்மா, அப்போ பண்ணியிருக்கலாம், ஆனால் இப்போ வந்து அந்த இருக்கிற ஒரே ஒரு நெல்லிக்கனியை கூட அவள் கொண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டா, அதனால் நீ தான் அவளுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனகதாரா சோஸ்திரம் சொல்லவும் தங்க நெல்லிக்கனிகளாக வந்து அவாத்தில் அந்த கொட்டுற பகவான் கூரையை பிச்சுன்னு கொட்டுவார்னு பாப்பத்தில், அந்த மாதிரி அவத்து கூரையை பிச்சுன்னு வந்து கொட்டுறது. அதை வந்து இன்றைக்கும் அந்த கேரளா காலடியில் சொர்ணத்து இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. அங்கே இப்போ கூட பார்த்தோம்னா வெள்ளியில் தங்கத்தில் எல்லாம் நெல்லிக்கனி பண்ணி அந்த அட்சய திருதி அன்னைக்கே அந்த அதே மாதிரி பூஜையெல்லாம் பண்ணி அதை விலைக்கெல்லாம் கூட கொடுக்குறா. எவ்வளோ ரூபான்னா அந்த பூஜை பண்ண நெல்லிக்காயை, அந்த வெள்ளி நெல்லிக்காய், தங்க நெல்லிக்காய், அதெல்லாம் நம்ம எதா சக்தி நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. அப்பேற்பட்டவர் அவர் வந்து ஆதிசங்கரர். அவர் வந்து நிறையா செஞ்சுருக்கார். நிறையா வந்து ஒரு 35 வயசு வரைக்குமே என்னமோ தான் இருக்கார். அதுக்குள்ளே வந்து அவர் இறைப்பணிகள் வந்து நிறைய செஞ்சுருக்கார். அந்த காஞ்சி சங்கர மடம் அப்படிங்கிறத ஸ்தாபிதம் பண்ணுறது, காமாட்சி தான் அவளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஸ்தாபிதம் பண்ணி எல்லாமே பண்ணுறார், பெரிய லெவலில் பண்ணுறார். அதேமாதிரி இந்த பக்கம் விசிஷ்டாத்வைதத்தை எடுத்துட்டா ராமானுஜர், அவர் பார்த்தேன்னா அவர் ஏகப்பட்டது எல்லா கோயில்களுக்கும் போய் ஸ்ரீரங்கத்தில், திருநாராயணபுரத்தில் அதிலெல்லாம் அந்த பூஜை ஆகமங்கள் அதெல்லாம் எப்படி எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கார். அதில் முக்கியமானது என்னன்னாக்கா, திருக்கோஷ்டியூரில் வந்து இந்த திருக்கோஷ்டியூர் நம்பிகள்கிட்ட போய் 18 தடவை போகிறார். 18 தடவை போய் நான் ராமானுஜன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறதும், அவருடைய குரு வந்து நான் இறந்தப்புறம் வா அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு புரியவே இல்லைன்னா என்னடா இது, நான் இறந்தப்புறம் நம்ம எப்படி போகிறது அப்படின்னு யோசிக்கிறார். அதுக்கப்புறம் 18வது தடவை தான் அடியேன் ராமானுஜதாசன் வந்திருக்கேன் அப்படின்னோன்னா உள்ளவா அப்படின்னு கூப்பிட்டு அஷ்டாட்சர மந்திரத்தை குரு வந்து அவருக்கு உபதேசம் பண்ணுறார். ஆனால் இந்த மந்திரத்தை நீ யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, சொல்லிக் கொடுத்தீங்கன்னா உனக்கு நரகம் சம்பவிக்கும் அப்படின்னு சொல்கிறார். இவர் கேட்டுன்னு வந்துட்டு உடனே திருக்கோஷ்டியூரில் வந்து அங்கே தான் அஷ்டாங்க விமானம் இருக்குது. மதுரையில் அஷ்டாங்க விமானம், அதேமாதிரி திருக்கோஷ்டியூரில் அஷ்டாங்க விமானம். விமானத்தில் மேலே ஏறி கூரை மேலே ஏறி நின்றுண்டு அங்கே இருக்கிற மகாஜனங்களே எல்லாரும் வாங்கோ, எல்லாரும் உயரத்துக்கு ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஷ்டாட்சர மந்திரத்தை எல்லாருக்கும் உபதேசம் பண்ணிடுறார். குரு கேட்குறார், நான் அவ்வளோ தூரம் உன்னை சொல்லியிருக்கேனே, உனக்கு நரகம் சம்பவிக்கும்னு சொல்லியிருக்கேனே, அப்புறமா என்னப்பா நீ இப்படி சொன்ன அப்படின்னு கேட்குறார். அதுக்கு இவர் சொல்கிறார், என்ன ஏன் ஒத்தனுக்கு தான் நரகம் சம்பவிக்கும், ஆனால் இந்த கேட்டுன்னு இருக்கிற அவ்வளோ மக்களுக்கும் நற்கதி கிடைக்கும், அதனால இவ இத்தனை பேருக்கும் கிடைக்கிறதுனா என் ஒத்தனுக்கு நரகம் கிடைக்கிறதுனால எனக்கு வந்து வருத்தம் இல்லை சுவாமி அப்படின்னு சொல்லிடுறார். பார்த்தோன்னா குரு வந்து அப்படியே பிரமிச்சு போய்டுறார். இந்த மாதிரி கூட ஒருத்தர் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவரை வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக அவர்கிட்ட வந்து இது பண்ணுறார். ஒன்றை மாதிரி ஒருத்தர் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் என்பெருமானார் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் கொடுக்குறாரு அவருக்கு. அவ்வளோ ஒரு உயரிய குரு. அதுக்கப்புறம் பார்த்தேன்னா ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்ணுறா, ஆறாடு சொல்லுவோம் வெண்ணையும் உனக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளழகர்கிட்ட வேண்டிக்கிறார். அதுக்குள்ளே வந்து பெருமாள் வந்து ஸ்ரீரங்கம் வர சொல்லிடுறார். போய்ட்றா. ஆண்டாள் வந்து பகவானோட ஒன்னரை கலந்துடுறா. இந்த பிரார்த்தனை வந்து செய்யாமல் அப்படியே நின்றுட்டுருக்கு. ராமானுஜர் காலத்தில் அவர் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆண்டாளுக்காக வேண்டி அந்த பிரார்த்தனையை அழகருக்கு அவர் செலுத்துறார். அதனால் அப்புறம் அவர் ராமானுஜர் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகும்போது ஆண்டாளே வாசலில் வந்து அண்ணா வாங்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த மாதிரிலாம் ராமானுஜருடைய கதையில் எடுத்துட்டா இந்த மாதிரிலாம் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குது. மிகப்பெரிய குருமகான் 2 பேரும் அவதரித்த தினம் நாளைக்கு. ராமானுஜர் ஜெயந்தி, சங்கர ஜெயந்தி, இது ரெண்டும் நாளைக்கு. அதனால் எல்லாரும் வந்து நாளைக்கு அந்த குருவை வந்து ஆற்றுல சேவிச்சுக்கலாம், அவளுடைய ஸ்லோகங்களை சொல்லலாம், இல்லைன்னா கோவிலில் போய் அவளை சேவிச்சுக்கலாம் நாளைக்கு. எல்லாரும் அந்த மாதிரி நாளைக்கு அந்த குருவை வந்து சேவிக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு ஒரு இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்குன்னா, நம்முடைய அம்மாவின் சமையல் சேனலில் ஸ்ரீலக்ஷ்மின்னு ஒருத்தர், அவள் தான் இந்த மாதிரியெல்லாம் போடுங்கோளேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நம்ம இந்த சேனலில் தானே அந்த மாதிரிலாம் போட்டுன்னு வரோம். அதனால் நான் வந்து இப்போ அவளுக்காக வேண்டி இதில் சொல்லின்னு வரேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது தப்பு தவறு இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து இதை எனக்கு கரெக்ட் பண்ணலாம். அதில் ஒன்றும் ராமானுஜர் நூற்றந்தாதி இல்லாமல் இந்த ராமானுஜருடைய திருநட்சத்திரமே வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகாது. அதை கட்டாயமாக சொல்வாள். இப்போ இவரும் அவதரித்து 1000 வருஷங்களுக்கு மேலாச்சு. அதேமாரி ஆதிசங்கரரும் அவதரித்து 1000 வருஷங்களுக்கு மேலாச்சு. இவ எல்லாரும் வந்து நல்ல சத் விஷயங்களை சிஷ்யர்களுக்கு நிறைய விட்டுட்டு போயிருக்கா. அதனால் இவாளோடது எல்லாத்தையும் நம்ம படிக்கணும். படித்து நம்ம அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.